நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிக்சடாக அப்படியே ஒரு கலெக்ஷன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்டாக் இப்போதைக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் முத்து வளையல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு வந்து சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு, நூறுரூவா ஒரு ஜோடி. வெண்டைக்காய் முத்து வளையல் எல்லாருமே வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு சைஸு, அதாவது ரெண்டுக்கு நாலில் ரெண்டு, ரெண்டுக்கு நாலில் மூணு அப்படி தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேரளா ஜிமிக்கி, இந்த கேரளா ஜிமிக்கி வந்து நம்ம ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா இதோட நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய பேர் வாங்கிட்டீங்க. இப்போதைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஜோடி மட்டும் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி இன்னும் நம்ம இரநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இன்னமும் டூ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துருக்கோம். உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள் இந்த ஓம் டாலர். இந்த ஓம் டாலர் வந்து இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது தனியாகவே இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க டாலர் மட்டும் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஷார்ட் செயினில் போட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டி, இந்த பொத்து மெட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ், எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓப்பன் மெட்டி, காலுக்கு வந்து கால் விரலுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிற மாதிரியே இந்த மெட்டி வந்து நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். பியூர் Impon மெட்டி சூப்பராக இருக்கும். நம்ம காலுக்கு வந்து ஒரு கோல்டு மெட்டி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். காலில் வந்து மெட்டி அணியலாமான்னு ரொம்ப பேர் கேட்குறீங்க. மெட்டி அணிகிறது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கொடுக்கும். மெட்டி அணியலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இந்த கம்மல் வந்து ஒரு மூணு நாலு வீடியோவுக்கு முன்னாடி இந்த கம்மல் வந்து காமிச்சிருந்தேன். இந்த கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த கம்மலோட ப்ரைஸ் அப்படின்னு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தோம். எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஏழு ஜோடி எட்டு ஜோடியே தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இதுவும் வந்து நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். இனிமேல் வந்து இந்த கம்மல் வந்து இனிமேல் வராது. இந்த ரெண்டு டிசைன் மட்டும் கொண்டு வந்திருந்தோம். இதில் ஒரு ஏழு ஜோடியும் இதில் ஒரு ஏழு ஜோடி அந்த மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஜோடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். நல்லா ஒரு கோல்டு கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து இந்த கம்மல் இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். கீழே ஆட்டம் எல்லாமே தொங்கல் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இனிமேல் வந்து இந்த கம்மல் வராது. இந்த ஸ்டாக் கிளியர் ஆனோன்னே.
சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், நம்ம ரெட்டை வாரத்தில் வந்து போன டைம் நம்ம முத்து வச்சு இந்த மோப்பில் வந்து முத்து வச்சு காமிச்சிருந்தோம். அதே இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லோட்டஸ் செயின் அதை வச்சு நம்ம காட்டுறோம். லோட்டஸ் செயின் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். முன்னாடியும் எஸ் அந்த எஸ்ஸு அந்த மாதிரி இருக்கும், பின்னாடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் அந்த மாதிரி எஸ் டைப் அந்த மாதிரி இருக்கும். மோப்போட சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வெறும் சிக்ஸ் ஃபிஃ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா உழைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நாள் இருக்கும். அப்புறம் இந்த மோப் செயின் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மூணு மோப் செயின் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த கொடியில் இருக்கிற இந்த மோப் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் இந்த கயிறு செயினில் பால் வச்சு கேட்டிருந்தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் அஞ்சு ஃப்ளவர் வச்சுருக்கிற இந்த மோப்பு செயின் மேலே பாருங்கள், செயின் வந்து பாக்ஸ் செயின் கொடுத்துருக்குறோம். இந்த பாக்ஸ் செயினோட இந்த மோப் செயின் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இனிமேல் வந்து இந்த மூணு மோப்புமே நம்ம கொண்டு வர வேணாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இனிமேல் நியூ கலெக்ஷனில் வேறு தான் இனிமேல் கொண்டு வரணும். சரிங்களா? அதனால் இப்போதைக்கு ஒன்று ஒன்று இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், வேல் வச்சுருக்கிற இந்த ஜாங்கிரி செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட செயினோட இன்ச்சஸ் முப்பது இன்ச்சஸ் முப்பது இன்ச்சஸ் கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். நல்லா இந்த செயினுக்கும் இந்த வேலுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தால் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த நெக்லஸ் பாருங்கள். இந்த நெக்லஸ் வந்து இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஐ வெறும் ஐநூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த டாலர் செயின். டாலர் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளங்கை அளவுக்கு இருக்கும். நல்லா பெரிய டாலர் இது. இது வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்காக இந்த இது வந்து ரெடி பண்ணது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே செயின்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சஸ் செயினில் முப்பது இன்ச்சஸ் அந்த செயினில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் ரெட்டலை மின் வச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? டாலரும் செயினும் சேர்த்து வெறும் ஒன் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறமாட்டி இந்த கொடி செயின் காமிச்சிருந்தோம் ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடி. இப்போதைக்கு ஒரு அஞ்சே அஞ்சு செயின் மட்டும்தான் இருக்குது. இனி ஸ்டாக் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த செயின் வர்றதுக்கு, கொடி செயின் வர்றதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம கொண்டு வருவோம். இருபத்தி நாலு இன்ச்சு இருக்கும் இந்த செயின். இதோட இந்த கொடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான். த்ரீ ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறோம். ஒரு அஞ்சே அஞ்சு பீஸ் மட்டும் இருக்குது. தனியாக கூட உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், நல்லா தெளிவாக தெரியணும் அப்படின்னா. ஏன்னா காமிச்சோன்னே எல்லாருமே இந்த கொடி வந்து கோல்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாங்கியிருந்தீங்க.
இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அஞ்சு பீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்லா சன்னமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கனமாக ஒன்று காமிச்சிருந்தேன், அது போயிடுச்சு. இந்த சன்னமாக இருக்கிற மட்டும் ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த முத்து கோல்டு முத்து வச்ச இந்த செயின், இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். இந்த கோல்டு பாசி வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு செயின் மாதிரியே அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டி வந்து நம்ம காமிச்சிருந்தோம். இந்த பொத்து மெட்டி வெறும் எழுபது ரூபாய்க்கு. அதே மாதிரி இப்போ என்னென்ன மெட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் முத்து மெட்டின்னு சொல்லுவோம். பியூர் Impon இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கே கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஓப்பன் டைப் தான். ஏன்னா விரலுக்கு வந்து எல்லார் விரலுக்குமே சரியாக சமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஓப்பன் டைப் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் உருட்டு மெட்டி. இந்த உருட்டு மெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய்க்கே கொடுக்குறோம். இந்த உருட்டு மெட்டி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்பொழுதைக்கு வந்திருக்குது. ஒரு பதினஞ்சு ஜோடி தான் வந்திருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் இந்த மூணு வரி மெட்டி. இந்த மூணு வரி மெட்டியில் நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு ஜோடி தான் இருக்குது நண்பர்களே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது அஞ்சு ஜோடி நம்ம டப்பாவில் இருந்திருக்கு, கவனிக்கல, இப்போ தான் எடுத்து காமிச்சிருக்கேன். நூறுரூவா தான், அதே நூறுரூவாய்க்கே வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள் இந்த ஸ்டோன் மெட்டி. இந்த ஸ்டோன் மெட்டி பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கே கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர், ஒயிட்டு ரெண்டே கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இந்த மெட்டி மெட்டி காமிச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாலே Impon, பியூர் Impon மெட்டி. உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். இந்த மெட்டி பாருங்கள், இந்த மெட்டி இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் இதோட கனம் பார்த்தீங்கன்னா அதிக கனமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுக்குறோம். ஒரு டைம் இந்த மெட்டி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அடுத்து மெட்டி நீங்கள் போட வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இந்த பாருங்கள் கனத்தை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து என்னென்னு பாருங்க பாருங்கள் இவ்வளோ கனமாக இருக்கும். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசைன் செலெக்ஷன் பண்ண செலெக்ஷன் பண்ண முடியாது. ஹண்ட்ரட் ரூபாய் மெட்டி கனத்தை மெட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்களே வந்து ஒரு நல்ல டிசைனை எடுத்து உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் நண்பர்களே காப்பு. இந்த காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காப்பு முக்கோண காப்பு. இதில் வந்து எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு எட்டு, பத்து, ரெண்டுக்கு பத்து, ரெண்டுக்கு பன்னெண்டு அந்த மாதிரி ஒரு மூணு இன்ச்சஸ் அந்த மாதிரி சைஸ் தான் அவைலபிள் இருக்குது. உங்கள் கையளவு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா அந்த கையளவுக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஒரு பீஸோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம், முந்நூறுரூவாய்க்கே கொடுக்குறோம் இந்த பஞ்சாபி காப்பு. சரிங்களா? இப்பொழுதைக்கு நம்மக்கிட்ட சொல்லியிருந்த சைஸு நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சைஸ் சொன்னீங்கன்னா அந்த சைஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த சைஸ் வந்து உங்களுக்கு எடுத்து ஒரே ஒரு பீஸ் வேணாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இதில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.